நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஆரம்ப காலத்துல பெரியாரை போற்றி வாய்க்கிழிய பேசி பேசி அரசியல் பண்ணாரு. ஆனா இப்போ அவரை எந்த அளவுக்கு புகழ்ந்து பேசினாரோ அதை விட அதிகமா எதிர்த்து விமர்சிக்கிற வீடியோ மக்களிடையே மிகப்பெரிய பேசுபொருளாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம அரசியல் வட்டாரத்துல மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு அவரோட கருத்துக்கள். குறிப்பா பெரியாரிஸ்டுகள் வந்து பொங்கி எழுற அளவுக்கு தான் அவர் பெரியாரை விமர்சனம் செய்துட்டு வர்றாரு. அதுவும் அவதூறாக, ஆபாசமாக. அவர் சொல்ற கருத்துக்கள்ல உண்மைத்தன்மை இருக்கா இல்லையான்னு கூட தெரியல. ஆனா பேசணுங்கிறதுக்காக சீமான் கண்டதை பேசிக்கிட்டு இருக்காரு. இப்படி பேசுற சீமான் தான் ஒரு காலத்துல பெரியார ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்திருக்காரு. அவர் எங்க எப்போ எப்படியெல்லாம் வந்து பெரியாரை புகழ்ந்தாரு, இப்ப ஏன் வந்து இந்த மாதிரி மாத்தி மாத்தி பேசுறாரு அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு உடல் இச்சை வந்தால் பெற்ற தாயோ மகளோ சகோதரியோ அவங்க கூட உறவு வைத்துக்கொண்டு சந்தோஷமா இருங்க அப்படின்னு வந்து பெரியார் சொன்னதா சீமான் ஒரு பிரஸ் மீட்ல பேசியிருக்காரு. ஆனா பெரியார் எங்கேயும் அப்படி பேசல அப்படின்னு திமுக, தாபே, திக உள்ளிட்ட பலரும் வந்து சொல்லிட்டு வராங்க. பெரியார் வந்து அப்படி பேசியிருக்காருன்னு சொன்னா அதுக்கான ஆதாரத்தை முழுசா கொடுங்க அப்படின்னு சொல்லி பெரியார் இயக்கங்கள் எல்லாம் சீமானோட வீட்டையே வந்து சுத்தி வளைச்சிட்டாங்க. மேலும் அவரோட அவதூறு பேச்சு குறித்து தமிழ்நாடு முழுக்க பல்வேறு காவல் நிலையங்கள்ல அவர் மேல வழக்கு பதிவு செய்திருக்காங்க. கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட எஃப்ஐஆர் வழக்குகள் சீமான் மேல பதிவு செய்யப்பட்டிருக்கா வந்து காவல்துறையினர் சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில சீமானோட பேச்சு ரொம்பவே அபத்தமா இருக்கு, அதனால சீமான் மேல வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு மதுரை அண்ணா நகர் காவல் நிலையத்திற்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டிருக்காங்க. இதனால் சீமான் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் எழுந்திருக்கு. சீமான் யாரை திருப்திப்படுத்த இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காரு அப்படிங்கறதுதான் தெரியல. இந்த நிலையில தான் சில ஆண்டுகளுக்கு முன்னர் பெரியார் குறித்து சீமான் பேசிய கருத்துக்களும் இப்போ பெரியார் குறித்து சீமான் பேசிய கருத்துக்களும் ரொம்பவே பேசு பொருளாகி இருக்கு. ஒரு காலத்துல மண்ணுக்குள் விழ வேண்டிய வயசில் இந்த மண்ணுக்காக விழுந்த தலைவன்டா தந்தை பெரியார் அப்படின்னு பேசியிருப்பாரு. ஆனா இப்போ பெரியார் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை, என்ன பெருசா பண்ணிட்டீங்க? இந்த பக்கம் பெரியார் பெரும் சொத்துக்கு அதிபதி, அந்த சொத்துக்கு ஒரு வாரிசு தேடி 72 வயசுல 26 வயசு பொண்ணை கல்யாணம் கட்டிட்டு போயிட்டாரு. இதுதான் அவர் செய்த சாதனை. பகுத்தறிவு பேசுறாரு பகுத்தறிவு பேசுறாருன்னு சொல்றாங்க. என்ன பகுத்தறிவு? கல் இறக்குறாங்க அப்படிங்கிறதுக்காக தென்னை மரத்தெல்லாம் வெட்டி சாய்க்கிறது ஒரு பகுத்தறிவா அப்படின்னு ஏராளமான உதாரணங்கள் சொல்லி பெரியாரெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த பிரஸ் மீட்ல பேசினாரு. மறுபடியும் பிளாஷ்பேக் போவோம். ஒரு காலத்துல மூத்திர சட்டியை தூக்கி கொண்டு தெரு தெருவா போய் எங்கள் மீது சுமத்தப்பட்ட சூத்திரப்பட்டத்தை துடைக்க போராடிய மாபெரும் தலைவன்டா எங்கள் தந்தை பெரியார் அப்படின்னு ரொம்பவே புகழ்ந்து வாய்க்கிழியே பேசியிருப்பாரு ஏதோ ஒரு மேடையில. அதையெல்லாம் சுட்டி காட்டி பத்திரிகையாளர் ஒருத்தர் அன்னைக்கு எப்படியெல்லாம் பேசுனீங்களே, இப்போ வந்து மாறி மாறி வந்து பெரியாரை குற்றம் சுமத்திட்டு வர்றீங்க, அப்ப அன்னைக்கு பேசுனது உண்மையா இன்னைக்கு நீங்க பேசுறது உண்மையா அப்படின்னு ரொம்ப தெளிவா பாயிண்டா ஒரு கேள்வியை வந்து முன் வச்சிருக்காங்க சீமான் கிட்ட. அப்போ அதுக்கும் ஒரு சூப்பரான ஒரு பதில் கொடுத்து எஸ்கேப் ஆகிட்டார் சீமான். அன்னைக்கு தெளிவில்லை தம்பி, அந்த அளவுக்கு நான் படிக்கல, ஆனா இன்னைக்கு தெளிவு வந்துருச்சு, எல்லாத்தையும் படித்து தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் வந்து எதிர்க்கிறேன் அப்படின்னு ஒரு பதிலை வந்து சொல்லி மழுப்பிட்டாரு. ஒரு காலத்துல பெரியாரை இகழ்ந்து பேசினவங்க எல்லாரையும் விமர்சனம் செய்து இந்த பேச்சுக்கெல்லாம பெரியார் பலியாகி போவாரு, கலங்கப்பட்டு போவாரு அப்படின்னு ரொம்ப அசாதாரணமா பேசினவரு இப்போ எங்களோட கொள்கையே பெரியாரை எதிர்க்கிறது தான், திராவிட சித்தாந்தத்தின் வேர் எது? பெரியார், அதை வெட்டி சாய்க்கிறது தான் எங்களோட கொள்கை, சொத்தை பாதுகாக்க வாரிசு தேடின ஆள் நீங்க, ஆனா அங்க மனித விடுதலைக்கு சொத்தை வித்து போராடின போராளிகள் எவ்வளோ பேர் இருக்காங்க. நீங்கள் வாரிசு தேடின முதலாளி. இந்த மாதிரி பெரியாரை இப்போ விமர்சனம் செய்து பேசிட்டு இருக்காரு. நாம் தமிழர் கட்சி தொடங்கிய சில வருஷங்கள் பெரியாரை போற்றி புகழ்ந்து வந்த சீமான் இப்போ முழுசா எதிர்த்து பேசிட்டு வர்றாரு. இப்போ நெட்டிசன்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்க, சும்மா இருப்பாங்களா? குறிப்பா பெரியாரிஸ்டுகள்லாம் வந்து சும்மா இருப்பாங்களா? சீமான் ஒரு காலத்துல பெரியாரை புகழ்ந்து பேசின வீடியோவெல்லாம் எடுத்து போட்டு அப்போ ஒரு வாய் இப்போ ஒரு வாயின்னு சொல்லி மாத்தி மாத்தி அவரை ட்ரால் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும் இல்ல, அரசியல்ல சீமான் இப்ப வரைக்கும் ஒரு ட்ரால் மெட்டீரியலா தான் இருக்காரு. விஜய் எப்போ கட்சி ஆரம்பிச்சாரோ அப்போத்துல இருந்து சீமானுக்கு கிறுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்காரு. அதுக்கேத்த மாதிரிதான் அவர் கட்சியில இருந்து நிர்வாகிகளும் தொண்டர்களும் கொத்து கொத்தா மற்ற கட்சிகளுக்கு போறாங்க. மற்ற கட்சிங்கிறத விட குறிப்பா விஜய் கட்சிக்கு போறாங்க. மிச்சம் மீதி இருக்கிறவங்க திமுக அதிமுகன்னு தேடி போறாங்க. ஏன் குறிப்பா விஜய் கட்சியை தேடி போறாங்கன்னா, நாம் தமிழர் கட்சியோட கொள்கையால ஈர்க்கப்பட்டு அந்த கட்சியில சேர்ந்தவங்க தான் கட்சியை விட்டு முதல்ல விலகி போறாங்க. ஏன்னா சீமான் தற்போது கட்சி கொள்கையை வந்து தாண்டி வேற வழியில போயிட்டு இருக்காரு. அந்த கொள்கையை சிதையும் இடத்துல நாங்க எதுக்கு இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட முதல் கருத்து. ரெண்டாவது விஷயம், அவங்களுக்கு அங்கீகாரம் மரியாதை எதுவுமே கொடுக்கறது கிடையாது. முக்கியத்துவம் இல்லாத இடத்துல நாங்க இருக்கணும் அப்படிங்கிறத பொருட்படுத்திட்டு கிட்டத்தட்ட தமிழ் தேசிய கொள்கைகள் மாறியே இருக்கிற விஜயோட தமிழக வெற்றி கழக கொள்கையால ஈர்க்கப்பட்டு நாம் தமிழர் கட்சியில இருந்து மொத்தமா விலகி போய் நடிகர் விஜய் கட்சியை நாடி போறாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா நாம் தமிழர் கட்சி கூடாரம் காலியாகிட்டு இருக்கு. அதை பத்தியெல்லாம் எந்த கவலையும் இல்லாம மேல மேல தன்னோட கட்சிக்கு அவப்பெயரையும் களங்கத்தையும் உண்டாக்குற மாதிரிதான் சீமான் பேசிட்டு வராரு. குறிப்பா இவ்வளவு நாள் என்னென்னமோ பேசிட்டு வந்தாரு. ஆனா இந்த வாட்டி அவர் பேசினது ரொம்பவே அபத்தமான ஒரு பேச்சு. அதுவும் பெரியார் வந்து இவ்வளவு தரம் தாழ்ந்து பேசியிருக்காருன்னு சொல்லி ஓப்பனா வந்து மேடையில சொல்லும் போது அதை பார்த்துட்டு இனிமேலும் இவரை சும்மா விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தடவை ரொம்ப பலமா சீமானை எதிர்த்து கண்டனங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்துக்காக ஒட்டுமொத்த அரசியல் தலைவர்களும் பயங்கரமா சீமானை விமர்சனம் செய்திருக்காங்க. இதுதான் முதல் தடவை. சீமான் இதுக்கு முன்னாடி எவ்வளவோ பேசியிருக்காரு. அப்பெல்லாம் வந்து அரசியல் தலைவர்கள் கண்டுக்காம போயிருவாங்க. ஆனா இந்த தடவை பெரியாரை பத்தி அவதூறா பேசின ஒரே காரணத்துக்காக ஒட்டுமொத்த அரசியல் தலைவர்களும் களமிறங்கி சீமானை வறுத்து எடுத்துட்டாங்க. ஒருவேளை இந்த லைம் லைட்டை தான் எதிர்பார்த்து இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காரோ சீமான், அப்படி இந்த மாதிரியான ஒரு எதிர்ப்பை எதிர்பார்த்து தான் சீமான் பேசினதா இருந்தா இவரை விட ஒரு அரசியல் தற்குறி வேற யாரும் இருக்க மாட்டாங்க.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236, 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.